ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேத ஜோதிடத்தில் நீதியின் கடவுளாக கருதப்படுபவர் சனி பகவான். இந்த சனி பகவான் ஒருவரது செயல்களுக்கு ஏற்ப பாரபட்சம் பாராமல் பலன்களை தருவார். மேலும் கிரகங்களிலேயே சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 ஆண்டுகள் வரை இருப்பார். தற்போது சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்பராசியில் பயணித்து வருகிறார். சுமார் 30 ஆண்டுகளுக்கு பின் கும்பராசியில் பயணித்து வரும் சனி பகவான் 2025ஆம் ஆண்டு வரை இந்த ராசியில் தான் இருப்பார். ஆனால் இந்த சனி பகவான் 2024ஆம் ஆண்டின் ஜூன் மாதம் வக்ர நிலையில் பின்னோக்கி பயணிக்க உள்ளார். சுமார் 5 மாதங்களுக்கும் மேலாக வக்ர நிலையில்தான் சனி பகவான் கும்பராசியில் பயணிக்க உள்ளார். சனி வக்ரமாவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். குறிப்பாக சில ராசிக்காரர்கள் சனி வக்ரமாவதால் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெற உள்ளார்கள். இப்போது அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பார்க்கலாம். மேஷம். மேச ராசியின் 11வது வீட்டில் சனி வக்ரமாக உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு திடீர் பணவரவு கிடைக்கும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. வாழ்வின் ஒவ்வொரு துறையிலும் நல்ல வெற்றி கிடைக்கும். நீண்ட நாட்களாக வேலை தேடிக் கொண்டிருந்தவர்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பின் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். அடுத்ததான் ரிஷபம். ரிஷப ராசியின் 10வது வீட்டில் சனி வக்ரமாக உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு ஜூன் முதல் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. இக்காலத்தில் மேற்கொள்ளும் பயணங்கள் நல்ல பண ஆதாயங்களை தருவதாக இருக்கும். வேலையில் நல்ல வெற்றி கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். உங்கள் பிள்ளைகள் போட்டித் தேர்வுகளில் நல்ல வெற்றியை காண்பார்கள். அடுத்ததான் விருச்சிகம். விருச்சிக ராசியின் 4வது வீட்டில் சனி வக்ரமாக உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் தொழிலில் பல நன்மைகளை பெறுவார்கள். சிலர் புதிய தொழிலை தொடங்கும் வாய்ப்புகளை பெறலாம். வியாபாரிகள் தங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் வாய்ப்புகளை பெற வாய்ப்புள்ளது. குடும்ப உறுப்பினர்களின் முழு ஆதரவு கிடைக்கும். அனைத்து துறைகளிலும் நல்ல வெற்றியை காண்பீர்கள். வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் செல்வ செழிப்புடனும் இருக்கும்.